அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மோகன் ஷா, ஸ்ரீ பாலாஜி இ சர்வீசஸுடைய ப்ரொப்பரேட்டர். நம்மளுடைய DigiSevai யூடியூப் சேனலில் பல பயனுள்ள தகவல்களை நம்ம மக்களுக்கு நம்ம சேனல் மூலமாக வழங்கி வந்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆஸ் யூஷுவல் நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி மதுவிலக்கு மற்றும் கலால் துறை, சாலை பாதுகாப்பு துறையில் என்ன வேலை வாய்ப்பு இருக்குன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இன்னொன்று என்னென்னா, நம்மளுடைய பாலாஜி இ சர்வீசஸ் மூலயமா பல ஆன்லைன் சேவைகளை வழங்கி வந்துட்ருக்குறோம். For an example, G S T registration, monthly return filing, income tax filing, M S M E registration, இந்த மாதிரி பல சர்வீஸ்களை ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இங்கே லிஸ்ட் அவுட் பண்ண சர்வீஸில் ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் தேவைப்படுதுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு தொடர்பு கொள்ளுவோம். தேவையான சப்போர்ட்டை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். கான்டாக்ட் பண்ண வேண்டிய number eight double six eight zero three one nine one four. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைரெக்டாகவே நான் உங்களுக்கு அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, என்ன எலிஜிபிலிட்டி, என்ன க்ரைட்டீரியா, என்னைக்கு லாஸ்ட் டேட்ன்றதை டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சொல்கிறேன் பாருங்கள். இதோடைய நோட்டிஃபிகேஷன் கொடுத்த டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா twenty five eight two thousand twenty five அன்றைக்கே கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன் இந்த ஜாப் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறதுக்கு. பட் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் டைம் தான் இருக்குது. ஸோ கூடுமான அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அப்ளை பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிங்க. இதை அப்ளை பண்ணுற ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த ஜாப் பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னா, இது வந்து ஒரு contract basis job, permanent job கிடையாது. ஸோ இந்த ஜாபில் கான்ட்ராக்டில் சேர்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதில் மூணு விதமான பொசிஷன்ஸ் இருக்குது. என்னென்ன பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, specialist in communication public awareness capacity building, ரெண்டாவது specialist in data monitoring and documentation, மூணாவது specialist in road safety aspects. அதாவது மூணு கேட்டகரியில் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். அதோட ரெக்குயர்மெண்ட் என்ன, என்ன எலிஜிபிலிட்டி, என்ன ஸ்கில் நம்மளுக்கு வேணுன்றதை நான் இங்கே டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? So first specialist in communication public awareness capacity and building. இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, post graduate degree in communication or journalism or related to field. ஓகேவா? ஸோ ஒரு பிஜி டிகிரி இருக்கணும், அதாவது கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக பிஜி அண்ட் ஜேர்னலிசம் ரிலேட்டடாக இருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து minimum of five years progressive experience in stakeholder management. அதாவது கஸ்டமரை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு அஞ்சு வருஷம் உங்களுக்கு வந்து ஸ்கில் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. For example training material prepare பண்ணுறது, டீமோட கோஆர்டினேட் பண்ணுறது, கம்பெனி ஃபங்க்ஷன் ஈவெண்ட்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்கில் இருக்கணும். ரெண்டாவது experience in working with state, national, international organisation will be consider as a asset. அதாவது நீங்கள் வந்து ஸ்டேட் லெவல்லையும் நேஷ்னல் லெவல்லையும் வந்து கம்யூனிகேஷன் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்கன்னா அது வந்து ப்ரிஃபர்டு ஸ்கில்லாக கன்சிடர் பண்ணிப்பாங்க, ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. Demonstrated ability to lead virtual teams and engage with diverse stakeholders across multiple sector. அதாவது பலவிதமான துறையில் ஆன்லைனில் மீட்டிங்ஸை கண்டக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுவுமே பார்த்துக்கோங்க. Strong expertise in website management and social media platform administration to support communication strategies. அதாவது ஆன்லைனில் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறதுல இல்லை ஆன்லைனில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸை ரீட் பண்ணுறதுலையும் நீங்கள் வந்து ஆக்டிவாக இருக்கணும். For example social media, Facebook, YouTube இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது exceptional skill in writing reports, case studies, A V material and media articles enhance to visibility. So கூடுமான அளவுக்கு இதில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கில்லு. ரெண்டாவது என்னென்னா roles and responsibilities, designing and developing I E C materials such as brochures, pamphlets, poster, try videos, training, manual presentation, coordination with D I P R. அதாவது என்னென்னா நீங்கள் வந்து போஸ்டர், வீடியோஸ் இந்த மாதிரி நான் யூடியூப் வீடியோவில் போடுறல இந்த மாதிரி அவங்களுக்குமே வந்து சில ஸ்கில்ஸ் இருக்கணும். இதெல்லாம் வந்து அவங்க பண்ணக்கூடிய ஒர்க்கு, சரிங்களா? ஸோ டீமோட கோஆர்டினேட் பண்ணணும், ட்ரைனிங் வீடியோஸை ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த மாதிரி போஸ்டர்ஸ் ரெடி பண்ணணும், பேம்ப்ளெட்ஸ், ப்ரௌச்சர்ஸ் இந்த மாதிரிலாம் மார்க்கெட்டிங் பர்பஸ்க்காக எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது guide and monitor public awareness campaign. So அங்கங்கே முகாம் போடுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வந்து கண்டென்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். பிரிண்ட் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. Then guide and monitor awareness program conducted by the school education, school college லெவலில் போய்ட்டு நீங்கள் வந்து கேம்ப்பு போட்டு அங்கே வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது கூடுமான அளவுக்கு என்னென்னா இந்த மதுவிலக்கு துறையில் சொல்கிறேன் இல்லையா, ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம் வரும்ன்றதை காலேஜ் பசங்களுக்கும் ஸ்கூல் பசங்களுக்கும் எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ இது நல்ல ஒரு ஜாப்பு தான். ஸோ சோஷியல் ஒர்க்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப் அப்ளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ நீங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் இன் கம்யூனிகேஷன், அதாவது மீடியா ரிலேட்டடாக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் கூட அப்ளை பண்ணலாம். மீடியா மீன்ஸ் ஜேர்னலிசம் அந்த இதில் இருக்கணும், சரிங்களா? ஸோ பாருங்கள், இந்த டாக்குமெண்ட்டில் வந்து அந்த பொசிஷனுக்கு தேவையான ஓரளவுக்கு டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். தென் அதுக்கப்புறமா specialist in data monitoring and documentation educational qualification என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா post graduate degree in computer science, statistics, data science, mathematics are related to field. அதாவது மெயினாக வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் இன் டேட்டா மானிட்டரிங்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியணும். தென் அப்புறமா டேட்டா அண்ட் சயின்ஸ், டேட்டா சயின்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், ரிப்போர்ட்ஸ் அனலைஸ் பண்ணி எப்படி ப்ராக்ரஸிவை கொண்டு போகிறதுன்ற மாதிரி அதுக்கான இது இருக்கணுன்ற மாதிரி இருப்பாங்க. வந்து mathematics or related to field, ஓகேங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எதிர்பார்க்கணும்னா அதேமாதிரி மேலே சொன்ன மாதிரி at least five years of experience in progressive experience data analysis and monitoring and evaluation. இதுலேயுமே வந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க, லைக் டேட்டா அனாலிசிஸில் அண்ட் மானிட்டரிங் அண்ட் எவாலுவேஷனில் அனாலிசிஸ் பண்ணுறதுல பிஸ்னஸ் அனலிஸ்ட்டாக நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் பண்ணலாம். தென் அதுக்கப்புறமா வந்து experience working with state national, same மேலே சொன்ன மாதிரி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. தென் அப்புறமா strong knowledge in data management, ஒரு டேட்டாவை எப்படி மேனேஜ் பண்ணணுன்றதை ப்ராப்பரான நாலேஜ் இருக்கணும். ஸோ ஹைலி செக்யூர்டாக எப்படி வச்சுருக்கணுன்றதையும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதில் வந்து proficient in using computer standard office software like M S Office, Excel, S P S இதெல்லாம் வந்து கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யூஸ் இந்த அப்ளிகேஷன் அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணி பழகி இருக்கணும். தென் அது பண்ணோம்னா well versed in data compilation, organisation and handling the techniques. So already இந்த ரிலேட்டட் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு லட்டு மாதிரி இருக்கும். ஸோ ஈஸியாக இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். அப்ளை பண்ணுங்கள். எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால், போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பட் என்னென்னா இது வந்து contract basis, not a permanent job, ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இது கான்ட்ராக்ட் பேஸ் ஜாப் தான், பார்த்துக்கோங்க. தென் அப்புறமா ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதே தான் சேம். அந்த ஐடி ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு அந்த டேட்டா மேனேஜ்மெண்ட்டில் என்னென்ன ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றது இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அது படித்து பாருங்கள். தென் அதுக்கப்புறமா ஸ்பெலிஷ் specialist in road safety aspects. அதேமாரி இதுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா சிம்பிள் பேச்சுலர் டிகிரி இருந்தால் போதும். Bachelor degree in civil engineering or related to field is acquired, master degree in be an added advantage. So இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா five years of work expe work experience இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்டையும் படித்து பாருங்கள், இந்த பேராகிராஃபு. ஸோ கண்டிப்பாக இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான ஜாப் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை இங்கே டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட மோரல்ல சேம் இதுதான். Assistant குவாலிஃபிகேஷன், அதாவது Assistant ஜாபுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா ஏதாவது ஒரு யூஜி டிகிரி இருக்கணும், இல்லை பிஜி டிகிரி இருக்கணும். Minimum three years of experience in administrative assistant, office அசிஸ்டண்ட்டாக ஒரு த்ரீ இயர்ஸாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ அது எதிர்பார்ப்பாங்க. மல்டி டாஸ்கிங் பண்ணுற மாதிரி இருக்கணும், டைப்பிங் ஸ்கில்லு நல்லா இருக்கணும். தென் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா familiarity with productivity, time management applications, இதெல்லாம் பேசிக்காக எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்கக்கூடிய பேசிக் ரெக்குயர்மெண்ட்டை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஈஸியாக கிடைக்கும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு போட்டிருக்காங்க. அதுவுமே கிட்டத்தட்ட same similar to same requirement தான்.
பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்க இதெல்லாம் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி, அதாவது இது வந்து நீங்கள் என்னென்னா இந்த அப்ளிகேஷன், இந்த ஜாபுக்கு உண்டான அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி இந்த பர்டிகுலர் இமெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, T N R S M U two thousand twenty five at Gmail dot com, இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷனை ஸ்கேன் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜாபுக்கு என்னென்ன சேலரி இருக்குன்றதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபார் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா one lakh fifty thousand per month. அதேமாதிரி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா fifty thousand per month, data entry ஆப்ரேட்டருக்கு வந்து forty thousand per month. So last date பார்த்தீங்கன்னாக்கா twenty five nine two thousand twenty five. So நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷனை இந்த இமெயில் ஐடிக்கு பர்டிகுலராக இந்த டேட்டுக்குள்ளே அனுப்பிச்சிடுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து இன்டர்வியூ கால் பண்ணுவாங்க. இன்டர்வியூ கால் இருந்ததுன்னா ஜஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், உங்களுடைய பெஸ்ட்டை கொடுங்க. All the best. So இதுதான் அந்த அப்ளிகேஷனு. சிம்பிள் தான். உங்களுடைய பேசிக் டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த இமெயில் ஐடிக்கு அட்டாச் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. கூடவே முடிஞ்சால் உங்களோட ரெசியூமையும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க உங்களுடைய ரெசியூமையும் இந்த அப்ளிகேஷனையும் பார்த்துட்டு படிச்சுட்டு உண்மையிலே இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து சூட் ஆவீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணாங்கன்னா உங்களுடைய பெஸ்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக இந்த ஜாபு உங்களுக்கு கிடைக்கணுன்றது என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதேமாரி கடவுள்கிட்டே பிரார்த்தனையும் பண்ணிக்கிறேன். நன்றி, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை இந்த போட்ட வீடியோவை லைக் பண்ணுங்கள். கூடவே முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, thank you.